ஆ, ஐயா என்னையா செய்றீங்க?
ஐயா, இப்படி அது இந்த இறால் உடைச்சு கொண்டிருக்கீங்க. இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்காங்க ஐயா.
என்னையா இறால் ஐஸ் கட்டியா கிடக்கு?
எப்படி ஐயா ஓமியா எப்படி ஐயா உடைக்கிறது பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமா? என்னையா அங்க கடைக்கு போன உடனே ஃப்ரெஷ் இறால் தருவானேயா, விடிய பிடிக்கிற ஆளு.
இப்படி தான் தராங்கல்ல ஐயா
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வச்சு சாப்பிடுவீங்க என்ன? இங்க ஃப்ரெஷ் சாமானே இல்லையா?
வெளிநாட்டு வாழ்.
இங்க கடையே இல்ல போல இருக்க.
இங்க பாருங்க, இந்தியால இருந்து ஒரு ஆள் இருக்கிறார்.
ஐ,
பேங்க் பங்களாதேஷ், இது பங்களாதேஷ், இது பங்களாதேஷ்.
இது பங்களாதேஷ்.
இங்க இருக்கு பாருங்க மீன்.
ம்,
இந்த மீன் எல்லாம் பாருங்க,
எல்லாம் ஃப்ரெஷ் தான். என்னென்ன ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் இல்ல, இது எல்லாமே ஃப்ரீஸ் பண்ணதான்.
ஃப்ரெஷ் இல்லை, எல்லாம் ஐஸ், எல்லாம் ஐஸ்.
அட கோதாரி,
இங்க பாருங்க, இதுல வந்து இந்தியன், இந்தியன்
எத்தனை வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு இருக்கும் இது? இது ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்கும் போல இருக்கு.
அப்படிதான் எனக்கு தோணுது. இது நெதர்லாந்து சாமான்
ஆ. இலங்கையில இந்தியாவில இருந்தா இருக்காங்க போல இருக்கேன்.
அப்படிதான் இறக்குறாங்க. இந்தியால இருந்து தான் போன அப்புறம் எடுத்துனாங்க, போன அப்புறம் இந்தியால இருந்து அனுப்புனாங்க.
ஆ.
இங்க பாருங்க, இது நெத்தலி. இங்க பாருங்க, இந்தியா. ஆஹ் இந்த இந்தியாண்ட வருது, கேரளால இருந்து வருது.
சீ ஃபுட் இந்தியா கேரளா வந்திருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும்.
இந்த இருபத்தாறு வரை
ஓஹோ. ம். அப்ப இங்க ஃப்ரெஷ்ஷா ஒண்ணும் கிடைக்காது.
இதெல்லாம் சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷா எனக்கு தெரிஞ்ச மாதிரி இல்ல ஐயா.
ம்.
வந்த அளவுக்கு அப்படி இங்க பாருங்க, இப்படிதான் உடைச்சு உடைச்சு சாப்பிடும். ம், ம். இந்த இப்படிதான் உடைச்சு உடைச்சு சாப்பிடும். இதான ஐயா வெளிநாட்டு வாழ்க்கை.
சரி, சரி.